மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் நெல்லி மரம். நெல்லிக்காய் வந்து என்னன்னா எல்லா சர்வரோக நிவாரணியின் பேர் என்றும் இளமையாக வாழ ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ஒரு மரம். அப்போ ஒரு வெத்தலை கொடி தேவையில்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதில்ல. அப்போ ஒரு வெத்தலை கொடி வருதுன்னா அங்கே நார்மலாக வந்து ஒரு கால்சியம் குறைபாடு கொண்டவர்களோ அல்லது ஒரு விபத்தில் போன் ஃப்ராக்சர் ஆனவங்களோ அங்கே வந்துருவாங்க. ஒரு பிரண்டை சட்னி செய்கிறாங்க, எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்துட்டு நரம்பு வந்து வீக்கு அப்படின்னும் போது நரம்பு வந்து ஸ்ட்ராங் ஆகன்றதுக்காக பிரண்டை சட்னி அதெல்லாமே சாப்பிடுவாங்க. வேப்ப மரம் இருக்கலாம், எங்கே இருக்கணும்னா வீட்டுடைய தெற்கு பகுதியில மேற்கு பகுதியில் இருக்கலாம். இவங்க ஈசானிய பகுதியில் உட்காந்து அந்த மரம் முழுக்க அந்த வீட்டு மேலே படர்ந்து இருக்குது. அப்போ வந்துட்டு ஃபுல்லாக க்ளோஸு, வடக்கு க்ளோஸு, கிழக்கு க்ளோஸ், அதை ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் எல்லாமே இவர்களுக்கு நடக்கும். நான் போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்னா, அந்த அந்த ஒரு பெரிய குடோனுடைய வடகிழக்கு மூலையில் அந்த படி ஸ்டெப்ஸ் இறங்குற இடத்துல அந்த ஸ்டெப்பில் ஒரே ஒரு ஹாலோ பிளாக் கல் இருக்குது. அதை எடுங்க வருவாங்கன்னு சொன்னால் அவர் சிரிக்கிறார். அந்த இடத்துல வாழை மரம் வரும்போது பெண்களுக்கு வந்துட்டு கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தை அது கொண்டு வருது. அப்போ வீட்டை சுற்றி எங்கேயுமே வாழை மரம் இருக்கக்கூடாது. வாழை மரம் வந்து தோட்டம் இருக்குதா தோட்டத்தில் வச்சுக்கலாம். ஒரு இடத்துல பார்க்கும்போது வெளிப்பக்கம் வடமேற்குல தான் பாத்ரூம் இருக்குது. வடமேற்கு பாத்ரூம் மேலே வந்துட்டு ஒரு தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு அந்த வீட்டு பெண்களுக்கு வந்து ரொம்ப வந்து மாதவிடாய் பிரச்சனை, ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து ரத்தப்போக்குன்றது அதிகமாக இருக்குது. அந்த தொட்டியை மட்டும் எடுத்துருங்க, நீங்கள் வீட்டு மேலே வச்சு பைப் கனெக்ஷன் கொடுங்க அப்படின்னும் போது அது ரெடி ஆகுது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே வீட்டுல வந்து எந்த மாதிரியான மரம் செடி கொடிகளை வைக்கலாம், எதையெல்லாம் வைக்கக்கூடாது. சில பேர் என்ன சொல்றாங்கனாக்கா மணி பிளான்ட் வைக்கலாம் அப்படின்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, அந்த கோர்வை மாதிரி அந்த கிளைம்பர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையான செடிகளை வீட்டுல வைக்கவே கூடாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதுதாங்க நம்புறது, வைக்கலாமா வைக்கக்கூடாதா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியிலை தேடி போற்றுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னீர் தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டு வாசல்ல கோலம் போடும்போதே பாத்தீங்கன்னாக்கா புள்ளி வச்சு அந்த ரொம்ப சுத்தி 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 இந்த சிக்கல் கோலம் மாதிரி எப்பவுமே போடாதீங்க, நீங்க போடக்கூடிய கோலம் வந்து நல்ல தெளிவானதாக இருக்கணும், அப்பதான் நல்ல ஒரு வைப்ரேஷன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். இதே கான்செப்ட் தான் நிறைய பேர் வந்து செடி கொடி தாவர வகைகள்ல வந்து சொல்றாங்க. அதாவது வீட்டுக்கு முன்பாக வந்து அந்த கொடி வகைகள் வந்து செடி வைக்கக்கூடாது, வீட்டுல வந்து நெல்லி மரம் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லப்படுது. எந்த ஒரு உணவு மரமாக இருந்தாலும் சரி, அது வந்து நல்ல ஒரு விஷயம் தானே, ஹெல்த்தியான ஒரு விஷயம் தானே. ஏன் இதுதான் வைக்கணும் இதுதான் வைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க சார்? எதை வைக்கலாம் எதை வைக்கக்கூடாது?
Super question ma'am. இப்போ என்னென்னா நெல்லி மரம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு மரமாக கருதப்படுகிறது. அது வீட்டில் வச்சு மஞ்சள் பூசி வெள்ளிக்கிழமை போட்டு வச்சு வழிபடுங்க, லட்சுமி கடாட்சம் பெருக்கும்னு சொல்கிறாங்க. வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் வீட்டில் இருந்தால் முதல்ல அதை வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் எதை தான் பார்க்குறது, ஜோதிடம் பார்க்குறதா வாஸ்து பார்க்குறதா அப்படின்னு பார்க்கும் பொழுது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் நெல்லி மரம். நெல்லிக்காய் வந்து என்னன்னா எல்லா சர்வரோக நிவாரணியின் பேர் என்றும் இளமையாக வாழ ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ஒரு மரம். அது வைக்கலாம். எங்கே வைக்கலாம்னா நம்ம தோட்டத்தில் வந்து வைக்கலாம். வீட்டிலிருந்து ஒரு நூறு அடிக்கு மேலே தள்ளி வந்து ஒரு மரத்தை வைக்கலாம். ஏன் சார் வீட்டுக்கு அருகில் வைக்கக்கூடாதுன்னா, அது ஒரு நல்ல மரம். அப்போ நல்ல மரம் என்ன செய்யுதுன்னா வீட்டில் இருக்க பாசிட்டிவான விஷயங்களெல்லாம் எடுத்துக்குது. வீட்டில் இருக்க நெகட்டிவான விஷயத்தை எடுத்துக்கிட்டா நல்ல விஷயம். ஆனால் இருக்கிற பாசிட்டிவே அதை வந்து அப்சர்வ் பண்ணி உறிஞ்சி எடுத்துக்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு நல்ல ஒரு மனநிலைன்றது அங்கே இருக்கிறவங்களுக்கு வர்றதில்லை. அதனால் வந்துட்டு நெல்லி மரம் வளர்க்க வளர்க்கலாம். வீட்டிலிருந்து ஒரு நூறு அடி தூரம் தள்ளி, அதுலேயும் வடக்கு கிழக்கு பகுதி இல்லாமல் தெற்கு மேற்கு பகுதியில் வந்து விவசாய நிலம் இருந்தால் வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி மணி பிளான்ட் ஆகட்டும், ஒரு வெத்தலை கொடி ஒரு வீட்டுக்குள்ளே ஏன் வருதுன்னு பார்க்கணும். வெத்தலை வந்து சுண்ணாம்பு தடவி சாப்பிடுவோம். சுண்ணாம்புல என்ன இருக்குது, வெத்தலையில் என்ன இருக்குது? சுண்ணாம்பில் கால்சியம், வெத்தலையும் வந்து கால்சியம் தான். அப்போது ஒரு வெத்தலை கொடி தேவையில்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதில்ல. அப்போ ஒரு வெத்தலை கொடி வருதுன்னா அங்கே நார்மலாக வந்து ஒரு கால்சியம் குறைபாடு கொண்டவர்களோ அல்லது ஒரு விபத்தில் போன் ஃப்ராக்சர் ஆனவங்களோ அங்கே வந்துருவாங்க. எந்த ஒரு வீட்டில் வந்து வெத்தலை கொடி ஏற்றிருக்காங்களோ அங்கிட்ட நீங்கள் கேட்கலாம், பல் சிதைவு இருக்கா, பல் சிதைவு, பல் உடஞ்சிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பிடுங்கிறது, இல்லாட்டி போன் ஃப்ராக்சர், கால் எலும்பு உடஞ்சி போச்சா, இல்லாட்டி வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, எலும்புல வந்து ஸ்ட்ரென்த் இல்லையா, கால்சியம் குறைபாடு. அப்போ வந்துட்டு அந்த அதை ரிமூவ் பண்ணாலே நார்மலாக வந்து இவர்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். சார் அந்த வெத்தலை செடியை வச்சாதான் அந்த வெத்தலை ஏதாவது போட்டால் கால்சியம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட அது வந்து அந்த இடத்த விட்டு அது போகுது அப்படின்னாலே வந்துட்டு நம்மளுக்கு வந்து கால்சியம் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிடும், விபத்து அப்படின்றது ஒரு விஷயம் க கிடைக்காது.
ஆமா,
அதே போல் ஒரு பிரண்டை சட்னி செய்கிறாங்க. எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்துட்டு நரம்பு வந்து வீக்கு அப்படின்னும் போது நரம்பு வந்து ஸ்ட்ராங் ஆகுன்றதுக்காக பிரண்டை சட்னி அதெல்லாமே சாப்பிடுவாங்க. ஒரு வீட்டில் வந்து சென்னையில் தான் குரோம்பேட்டையில் நான் போய் பார்க்குறேன், நிறைய பிரண்டை செடி வந்து அவங்க வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து யாருக்கு நரம்பு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா ரெண்டு பசங்களுக்குமே நரம்பு குறைபாடு, ரெண்டு பேருக்குமே திருமணம் இன்னும் ஆகலை, ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி நாலு வயசு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு நரம்பு பிரச்சனை, அதனால் வந்து அவர்கள் வந்து திருமணம் செஞ்சுக்க விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க. அப்போது ஒரு பிரண்டை ஒரு செடி ஒரு வீட்டுக்குள்ளே வருதுன்னா அந்த இடத்துல வந்துட்டு நரம்பு குறைபாடு அப்படின்றது அவர்களுக்கு நார்மலாகவே வந்துடுது. அப்போ அந்த பிரண்டை செடியை அப்புறப்படுத்தினாலே வந்துட்டு இவர்களுக்கு நரம்பு அப்படின்றது வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ ஒரு விஷயம் அந்த இடத்துல வருதுன்னா அதற்கான எதிர்பலன்கள் அங்கே நடந்தே தீரும். அதே போல் இன்னொரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்துட்டு ஒரு வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை, எந்த ஒரு நல்ல விஷயமும் அவங்க வீட்டில் நடக்கலை அப்படின்னும் போது நல்ல ஈசானி மூலை பெரிய ஒரு வேப்ப மரம், வேப்ப மரம் இருக்கலாம். எங்கே இருக்கணும்னா வீட்டுடைய தெற்கு பகுதியில மேற்கு பகுதியில இருக்கலாம். இவங்க ஈசானிய பகுதியில் உட்காந்து அந்த மரம் முழுக்க அந்த வீட்டு மேலே படர்ந்து இருக்குது. அப்போ வந்துட்டு ஃபுல்லாக க்ளோஸு, வடக்கு க்ளோஸு, கிழக்கு க்ளோஸ், அதை ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் எல்லாமே இவர்களுக்கு நடக்கும். ஒரு துளசி மாடம் எங்கே வைக்கணும்? சிம்பிள், அதாவது துளசி மாடம் ஒரு இவ்வளோ சைஸ் தானே இருக்கும் சார், அதில் மண் இருக்குது, அப்போ வெயிட் வந்து எப்படி பத்து கிலோ குறையாம இருக்கும். நான் ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு எண்ணெய் ஆலை, அதாவது வந்து தேங்காயெல்லாம் போட்டு கொப்பரை போட்டு எண்ணெய் ஆலை, அந்த இடத்துல வந்து நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு இடம். அது கொரோனா டைமு. அப்போ வந்து மூணு மாசமா வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து போயிட்டு வரவே இல்லை, கூப்பிட்டுட்டே இருக்காரு, இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு என்ன சொல்றேன்னா, அந்த அந்த ஒரு பெரிய குடோனுடைய வடகிழக்கு மூலையில அந்த படி ஸ்டெப்ஸ் இறங்குற இடத்துல அந்த ஸ்டெப்ல ஒரே ஒரு ஹாலோ பிளாக் கல் இருக்குது.
அதை எடுங்க வருவாங்கன்னு சொன்னால் அவர் சிரிக்கிறார். என்ன சார் இது வாஸ்து வந்து ஏதாவது பார்த்து அது கட்டாயிருக்கு இது கட்டாயி இது உடையுது ஓப்பன் பண்ணுன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா ஒரு ஆலோ பிளாக் கல் எடுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்றாரு.
ஆட்டோ கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணா ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்ற மாதிரி இருக்கு சார்.
ஆமாம், கண்ணாடியை திருப்பு கண்ணாடியை திருப்பு ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் என்ன சொல்றேன், அந்த எடு அப்படின்னு சொல்கிறோம். அந்த கல்லை வந்து எடுத்துகிட்டு போய் போட்டுடுறாரு. போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஏழு நாளில் எல்லாருமே இவருக்கு சொல்லவே இல்லை, ட்ரெயினை பிடிச்சி வந்து சேர்ந்துட்டாங்க இந்திக்காரங்க. அப்படின்னும் போது அந்த பாரம் அப்படின்னு தான் பார்க்கணும். நாம கிழக்கு பகுதியில் வந்து பாரம் வரக்கூடாது. ஒரு டைனிங் டேபிளை வந்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுடைய வடகிழக்கு மூலையில் போட்டு வச்சிருந்தாலையுமே அது வந்துட்டு அந்த இடம், அதாவது சர்க்கிள், அந்த இடம் வந்து காலியாக இல்லை அப்படின்னாலே அந்த இடத்துல எல்லாமே தடைகள்னு பேர். அப்போ அந்த வடகிழக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு அந்த மருதாணி செடி வைக்கிறதோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூச்செடியில் வைக்கக்கூடாது. பூச்செடியில் வைக்கிறீங்களா அந்த காம்பவுண்டில் வந்து நீங்கள் தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் வச்சுக்கோங்க. அதே போல் வைக்கக்கூடாத செடிகள்னா மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட் வந்து என்ன விஷயம்னா எல்லா வீட்லையும் பாருங்கள், இந்த பக்கம் ஏற்றி இந்த பக்கம் கொண்டு வந்து இந்த பக்கம் இறக்கிடுவாங்க. அது வந்து ஒரு டிசைனாக அவங்க பார்ப்பாங்க. அதே போல் மல்லிகைப்பூ கொடி அதெல்லாம் வீட்டில் வந்து ஏதோ ஒரு பகுதியில் ஒரே சைடில் ஏற்றி இருந்தால் கூட நீங்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம், அந்த வீட்டில் யாருக்கு ராகு கேது தோஷம், நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆமாம் சார், ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு, நான் போயிட்டு வந்து சர்பதோஷம் காலஸ்தி போயிட்டு வந்தோம் அப்படின்வாங்க. அப்போ என்னன்னா அந்த கொடி தான் அங்கே ராகு கேது இருக்குது அப்படின்றத ஒரு விஷயத்தை வந்து இண்டிகேட் பண்ணுது. ரெண்டாவது வந்துட்டு எந்த இடத்துல இந்த கொடியை இப்படி ஏற்றி ஆர்ச் மாதிரி கொண்டு வராங்களோ அந்த இடத்துல எல்லாமே வந்துட்டு லவ் மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடுது, பார்த்துருக்கோம். அப்போ என்னன்னா இது வந்து இந்த கொடியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த புருவமாக நம்ம பார்க்கணும். அப்போ இந்த இடத்த வந்து நான் என்ன சொல்லுவோம்னா அந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா கேது, ஒரு ஒயரு கயிறு கொடி இதெல்லாமே வந்து கேதுன்னு சொல்லுவோம். இந்த வந்து நெத்தியை வந்து புதன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ புதனும் கேதும் சேர்ந்தா காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதக கட்டத்தில் புதனும் கேது இருந்தால் காதல் வயப்படுறாங்க அப்படின்னு பேர். அப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஆர்ச் மாதிரி பண்ணி அதுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து பெண்களோ ஆண்களோ வந்துட்டு லவ் மேரேஜ், கலப்பு திருமணம், வேற கம்யூனிட்டியில் லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வருது. அப்போது கொடி வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து வீட்டின் மேலே கொடி வளர விடுறோம் அப்படின்னும் போது அங்கே வந்து குழந்தைகளுக்கு அந்த கொடி சுற்றி பிறப்பது அப்படின்ற ஒரு சூழலும், ராகுகேது அந்த மாதிரி சர்பதோஷம் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் அந்த இடத்துல வருது. அப்போ எந்த இடத்துலையுமே வந்து கொடிகள் வந்து வீட்டு மேலே ஏறக்கூடாது. ரெண்டாவது, ஒரு மரம் வந்து தெற்கு மேற்குல பெரிய பெரிய மரங்கள் வரலாம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த மரத்தோட கிளைகள் வந்துட்டு காம்பவுண்ட் சுவரில் த தொடலாம். ஆனா வந்து மதர் வால் ஃபாதர் வால்னு பார்க்கும்போது வீட்டுடைய சுவருக்கு வந்து எந்த பகுதியிலுமே தொடக்கூடாது. அப்போ எந்த பகுதியில் வந்து அந்த கிளை வந்து வீட்டு மேலே உட்காருதோ தொடுதோ அந்த இடம் வந்து வளர்வதாக எடுத்துக்கணும். அப்போ ஒரு மூளை வளருதுன்னா ஒரு மூளை குறையுதுன்னு பேர். அதே போல் ஒரு பில்டிங் வந்து கட்டும்போது மேஸ்திரிங்க என்ன சொல்லுவாங்கன்னா எப்பவுமே ஈசானிய மூலை கொஞ்சம் இழுத்துருக்கணுங்க, சுவாமி மூலைன்னு சொல்லுவாங்க, ஈசானியம் இழுத்துருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு மூளை இழுத்தா ஒரு மூளை குறையுது அப்படின்றது தான் பேர். அப்போ வடகிழக்கு இழுத்தா நார்மலாக வந்து தென்கிழக்கு குறையுதுன்னு பேர். அப்போ அங்கே பெண்கள் வந்து டிப்ரெஷனில் போயிடுவாங்க. பெண்களுக்கு வந்து கேன்சர் வர்றது இந்த மாதிரியான விஷயம். கேன்சர் அப்படின்னாலே வந்து இன்னொரு விஷயத்துக்கு பார்க்கணும். ஒரு வாழை செடி வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த கிச்சன்ல எல்லாம் பாத்திரங்கள் ஒரு தண்ணி எல்லாம் போயிட்டு ஒரு இடத்துல சேருது, அந்த இடத்துல ஒரு வாழை செடி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுறாங்க. அந்த தென்கிழக்கு பகுதியில் வந்து பள்ளமான அமைப்போ தண்ணி தேங்குற மாதிரியான அமைப்போ வைக்கக்கூடாது. ஒரு வாழை மரத்துல எவ்வளோ தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்குங்க அது. ஸோ அப்போ அந்த இடத்துல வாழை மரம் வரும்போது பெண்களுக்கு வந்துட்டு கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தை அது கொண்டு வருது. அப்போ வீட்டை சுற்றி எங்கேயுமே வாழை மரம் இருக்கக்கூடாது. வாழை மரம் வந்து தோட்டம் இருக்குதா தோட்டத்தில் வச்சுக்கலாம். வீட்டை விட்டு ஒரு நூறு அடி தள்ளி எங்கனாலும் வச்சுக்கலாம். வீட்டை சுற்றி வரக்கூடாத மரம் அப்படின்னு பார்த்தா வாழை மரம். ரெண்டாவது, வீட்டு மேலே எந்த இடத்துலையுமே கொடிகள் விடக்கூடாது. மூன்றாவது, வடகிழக்கு பகுதியில் வந்து துளசி மாடமோ அல்லது ஒரு மண் தொட்டியில் வச்சு பூச்செடிகளெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு இடம் பெங்களூரில் போய் பார்க்குறேன் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ப என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஏழு எட்டு மண் தொட்டி நல்லா பெரிய பெரிய தொட்டியை வச்சு எல்லாமே வந்து இந்த ரோஜா செடிகள் வச்சுருக்காங்க. அந்த வீட்டுடைய கணவர் வந்து எப்பப்பா ரொம்ப வந்து டிப்ரெஷனில் இருக்கார். அது வந்து தலைப்பகுதின்னு பேர். அது வந்து குடும்ப தலைவன். அது வந்து வடகிழக்கில் வடக்க ஒட்டி வருதா கிழக்க ஒட்டி வருதா அப்படின்னு பேர். அவர்களுடைய முதல் குழந்தை வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க, ரொம்ப எரிஞ்செரிஞ்சு சொல்றாங்க, எதையுமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்படின் போது இந்த தொட்டியெல்லாம் அப்படியே கொண்டு போய் தென்மேற்குல வைங்கன்னு சொல்றோம். தென்மேற்குல வச்சா எங்க சார் டிஸ்பிளே இருக்குது, வீட்டுக்கு பின்னால் போய் வச்சா அது விஷயம் கிடையாது, இதை எடுங்க அப்படின்னு சொல்றோம். அதை எடுத்தாலே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிலீஃப் ஆகுறாங்க. அந்த பொண்ணு வந்து அப்படியே டோட்டலாக காம் ஆகுறாங்க. அப்போ அந்த வடகிழக்குல வந்து இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு பெண் நாயை வளர்க்க சொல்கிறோம். அந்த பெண்ணும் வந்து அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க. இவங்களுக்கு இருக்கிற அந்த டிப்ரெஷன் ஃபுல்லாகவே அந்த நாயை எடுத்துக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக அது குலைச்சிட்டே இருக்குது. அப்போ இந்த பெண் அமைதி ஆயிட்டாங்க, இவங்க வீட்டில் சத்தம் போடலை.
வடமேற்குல வச்சா
வடமேற்குல வச்சாலே வந்துட்டு என்னன்னா மனசு கெட்டு போயிடும், மனசு ஏரியான்னு பேர். வடமேற்குல வந்து பாத்ரூம் போடுறாங்க அப்படின்னும் போது இப்போ என்ன சொல்லுவோம், வீட்டுக்குள்ள வந்து அட்டாச் பாத்ரூம்னா வடமேற்குல தான் போடணும்னு சொல்லுவோம். ஆனால் வடமேற்குல போடுற பாத்ரூமுடைய தரைதளத்தை நம்ம கவனிக்கணும். தரைதளம் பள்ளமானாலும் பிரச்சனை, மேடானாலும் பிரச்சனை அப்படின்னு பேர். அப்போ அந்த இடத்துல குழந்தைங்க நின்று கேட்க மாட்டாங்க. இவர் சொல்லிட்டே இருப்பாரு, ஆ சரி சரி ஆ ஓகே ஓகே போயிட்டே இருப்பாங்க, நின்று நின்று பேச மாட்டாங்க. அப்போ அந்த தரைதளத்தை வந்து வடமேற்குல தான் வரணும். உள் மூலையில், அதாவது ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் வந்து வடமேற்குல தான் பாத்ரூம் வரணும். அது பள்ளமான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடாது, இல்லாட்டி ஒரு அரை அடி ஹைட் பண்ணி போட்டுறக்கூடாது. அப்போ அது ஈவனாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல குழந்தைங்க வந்து நின்று பேசுவாங்க. வெளியில் ஒரு பாத்ரூம் போடுறோம் அப்படின்னும் போது அதையும் நம்ம கவனிக்கணும். வடமேற்குல வந்து பாத்ரூம் வரலாம், ஆனால் தரைதளம் வந்து ரொம்ப முக்கியம். எல்லாருமே சொல்லுவாங்க வடமேற்கு வரக்கூடாதுன்னு ஒரு ஒரு டீம் சொல்லும், ஓ வடமேற்கு வரலாம் வரக்கூடாது இப்படியே போயிட்டு இருப்பாங்க. ஆனால் வரலாமா வரக்கூடாதா? வரலாம், அங்கே தான் வரணும். ஆனால் தரைதளம் ரொம்ப முக்கியம் அப்படின்போது அதுவும் இல்லாமல் ஒரு இடத்துல பார்க்கும்போது வெளிப்பக்கம் வடமேற்குல தான் பாத்ரூம் இருக்குது. வடமேற்கு பாத்ரூம் மேலே வந்துட்டு ஒரு தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு அந்த வீட்டு பெண்களுக்கு வந்து ரொம்ப வந்து மாதவிடாய் பிரச்சனை, ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து ரத்தப்போக்குன்றது அதிகமாக இருக்குது. அந்த தொட்டியை மட்டும் எடுத்துருங்க, நீங்கள் வீட்டு மேலே வச்சு பைப் கனெக்ஷன் கொடுங்க அப்படின்னும் போது அது ரெடி ஆகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே அந்த இடத்துல வந்து வேலை செய்யும். அப்போ இந்த இடத்துல செடிகள் கொடிகள் மரங்கள் அப்படின்ற விஷயத்துல எந்த விஷயமே வந்து வடகிழக்குல ஒரு முப்பது நாற்பது அடி தூரத்துக்கு வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. வடகிழக்குல ஒருத்தர் வந்து பத்து கல் சும்மா தேவையே இல்லாத வடகிழக்குல ஒரு பத்து கல் போட்டு வச்சிருக்காரு, எதுக்குன்னே அவருக்கு தெரியல. அந்த வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்கல, எல்லாமே மன அழுத்தத்தில் போயிட்டு இருக்காங்க. அம்மா சொல்றத பையன் கேட்கல, அந்த பையன் சொல்றத அவனுடைய தம்பி கேட்கல, யாருமே கேட்டு ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கல்லை எடுத்தாலே அந்த நைட் எல்லாரும் நிம்மதியாக தூங்குறாங்க. தூக்கம் எப்படி வந்துச்சுங்க அப்படின்னு சொன்னால் நல்லா நிம்மதியாக தூங்கணும் சார், எப்போ படுத்தோன்னே தெரியல, எப்போ தூக்கணும்னே தெரியல, அடுத்த நாள் இதெல்லாம் வந்து ஒரு மாதம் கழிச்சு நடக்குன்றதெல்லாம் விஷயம் இல்லை. அப்போது மரம் செடி கொடிகள் வரவே கூடாதது வந்து பார்த்திங்கன்னா முள் செடிகள், முள் ரோஜா பூ இதெல்லாமே வந்து அந்த இடத்துல வரக்கூடாது.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடிகள் வந்து வீட்டை தொட்டு ஏறக்கூடாது. மூன்றாவது வந்து வாழை மரம் வீட்டை சுற்றி எங்கேயுமே இருக்கக்கூடாது. நெல்லி மரம் வந்து வீட்டிலிருந்து நூறு அடி தள்ளி நீங்கள் வச்சுக்கலாம். எல்லாமே தெற்கு மேற்கு பகுதியில் பெரிய பெரிய மரங்களை வைங்க. காம்பவுண்டோட ஹைட்டான ஒரு செடிகளை வந்துட்டு வடகிழக்கில் வைக்க வேண்டாம். அது வைக்கிறதா இருந்தால் மண் பானையில் அந்த மண் தொட்டியில் வைக்க வேண்டாம், சும்மா நார்மலாக வைக்கலாம். அது காம்பவுண்டை விட்டு ஹைட் இல்லாமல் ஒரு இதை செடிகளாக வச்சுக்கிறது நல்ல விஷயங்கள்.
தெளிவான விளக்கங்களை எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க, சும்மா ஒரு தொட்டி தானே வைக்கிறோம், அது என்ன பண்ணிட போகுது, ஒரே ஒரு பூத்தொட்டி வச்சா வாழ்க்கையில என்ன அவ்வளவு பெரிய மாற்றம் வந்துருமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள் கொடுத்தாரு இல்லையா? சோ கவனிச்சு பூத்தொட்டி வைக்கிறதா இருந்தாலும் சரி, காய் கனிகள் மரங்கள் வைக்கிறதா இருந்தாலும் சரி, கவனிச்சு அதற்கு தகுந்தாற் போல ஒரு பகுதியில வைங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.